பாவ கிரகங்கள் ரெண்டு ஐந்து ஏழுல இருந்தா என்ன செய்யும்? சனி ராகு கேது இருக்கக்கூடிய இடத்துல கர்ம பலன்களை அதிகமாக கொடுக்கும். கர்மாவின் மூலமாக ஜாதகருக்கு அளவுக்கு அதிகமான சங்கடங்கள், பிரிவுகள், மன உளைச்சல்களை கொடுக்கும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி ராகு கேது அந்த குடும்ப பாவகத்துல அதி அளவுக்கு அதிகமான பற்றை கொடுத்து அவங்களுக்காக அதிக விஷயங்களை செய்ய வைத்து அதன் மூலமா சங்கடங்களை கொடுக்கும். பிரிவினை கொடுக்கக்கூடிய விஷயமா குடும்பத்திலிருந்து விலகி வைக்கக்கூடிய சூழல்களை அதிகம் ஏற்படுத்தும். ஐந்துல இருக்கக்கூடிய சனி ராகு கேது புத்திர ரீதியான விஷயங்கள்ல கர்ம தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக செயல்படும். சில பேருக்கு புத்திர தாமதம் ஏற்படக்கூடியது, புத்திர சோகங்கள் போன்ற விஷயங்களையும் ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு கேது களத்திர தோஷ ரீதியான விஷயங்களை ஏற்படுத்தும். திருமண தாமதம், தடை அமைப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு திருமண பிரிவுகளை கொடுத்து ஒன்றிற்கு மேற்பட்ட திருமண அமைப்புகளையும் கொண்டு வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். ஏழுல இருக்கக்கூடிய சனி எப்போதுமே திக்பலத்தோடு அதிக வலிமையோடு இருப்பதனால எந்த விதத்திலும் சனி ஏழுல இல்லாமல் இருப்பதே நல்லது.